எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to the channel. நான் உங்கள் கீ. ப்ரேயர் மற்றும் manifestation இது ரெண்டும் ஒன்றா இல்லை வெவ்வேறா? ஏற்கனவே நடந்ததாக நான் எப்படி வேண்டுறது? manifestation பொறுத்தளவு ஏற்கனவே நடந்ததாக நீங்கள் ப்ரிட்டன் பண்ணணும் அப்படின்றது தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் நான் போய் கடவுள்கிட்ட வேண்டும் போது ஏற்கனவே நடந்ததாக நான் எப்படி வேண்டுறது? அப்படியே நான் வந்து கிராட்டிடியூட் தெரிவிக்கணும் அப்படின்னா நடக்க போகிற விஷயத்துக்கு அது ஏற்கனவே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நான் எப்படி நன்றி தெரிவிக்கிறது? அண்ட் ஆல்சோ நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன், நான் டெய்லி manifest பண்ணுறேன், நான் டெய்லி பிரபஞ்சம் கிட்ட எனக்கு நல்ல ஆரோக்கியம் கொடு, நல்ல உடல் ஆரோக்கியம் கொடு, நான் கேட்குற ஜாப் எனக்கு வேணும், எனக்கு இந்த பர்டிகுலர் ஜாப் எனக்கு கொடு அப்படின்னு நான் பிரபஞ்சத்துக்கிட்ட நான் டெய்லி manifest பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நோ, இது வந்து manifestation கிடையாது. நீங்கள் எனக்கு ஒரு விஷயத்தை கொடு அப்படின்னு கேட்குறது ப்ரேயர். இதை இன்னும் தெளிவாக manifestationனா என்ன, ப்ரேயர்னா என்ன, இதோடைய அடிப்படை என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ that ஃபர்தராக இது ரெண்டையும் குழப்பிக்காம எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் நீங்கள் உங்கள் ஆசைகளை manifest பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உதவும். நிறைய வீடியோஸில் இது ரெண்டும் ஒன்று தான், இது ரெண்டுமே உங்கள் ஆசைகளை கேட்டுக்க போறீங்க, இது ரெண்டும் ஒன்று தான்ற மாதிரி தான் நான் பார்த்த வீடியோஸ் எல்லாத்துலேயுமே இருக்கு. பட் இதில் நம்ம விவரமாக இது ரெண்டுக்கான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்போ ப்ரேயர்ன்றது கடவுளை அடிப்படையாக கொண்டது. இது மதம் சார்ந்ததுன்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு மதத்துக்கும் வழிபாட்டு முறை அப்படின்னு ஒன்று இருக்கும். அது நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நம்மளோட ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ்க்கும் நம்ம சொல்லி கொடுப்போம். அப்படி இல்லைனாலுமே நீங்க வழிபாட்டு பண்றதை பார்த்து அவங்களே அதை கத்துப்பாங்க. இப்போ ப்ரேயருடைய அடிப்படை ஆர் பேசிக் ஐடியாவே you surrender yourself to the creator. நீங்க உங்களை உருவாக்குன அந்த கடவுள், தெய்வம், பகவான், நீங்க எப்படி வேணா சொல்லலாம். உங்களை உருவாக்குன அந்த சக்தி கிட்ட நீங்க உங்களை சரணாகதி பண்றீங்க, சரணடைகிறீங்க. இந்த இடத்துல நம்ம இறைவனை பெருமை பாடுவோம் ஆர் நம்ம புகழ் பாடுவோம். Like we praise the Lord. இறைவனுடைய அருமையான படைப்புகளை கண்டு நம்ம வியந்து புகழ் பாடுவோம். நீதான் சிறந்தவன், அந்த மாதிரி நம்ம கிட்ட ஸ்லோகம் ஆர் ரெசிடேஷன் இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு விதமா இருக்கும். இங்க கடவுளை விட இறைவனை விட சிறந்தது எதுவும் இல்லை அப்படின்னு அதையும் தாண்டி உங்களோட எமோஷன்ஸ் இன்வால்வ் ஆகி இறைவன் மேல அளவு கடந்த பாசம், அன்பு, நம்பிக்கை கூடும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? பூ, இந்த இன்சென்ஸ் ஸ்டிக் இந்த மாதிரி நிறைய படைப்போம். நான் உனக்கு மாலை போடுறேன், நான் உன்னை அலங்காரம் பண்றேன், சாம்பிராணி போடுறேன், அந்த மாதிரி நம்மளோட அன்பு, நம்பிக்கை இதெல்லாம் கலக்கும் போது நம்மள அறியாம நம்ம இறைவனுக்கு எல்லாம் படைக்க ஆரம்பிப்போம். நம்மளோட அன்பை வெளிக்காட்டுவோம், நம்ம நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கிறோம். ஸ்டெப் 2, இரண்டாவதாக நீங்க மனம் திறந்து பேசுவது. நம்பிக்கையின் வெளிப்பாடு. கடவுளுக்கு எல்லாம் தெரியும். உங்களோட எப்படியாப்பட்ட சூழ்நிலையையும் கடவுளால ஹேண்டில் பண்ண முடியும்.
கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்ற நம்பிக்கை. ஸோ நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குது, என்ன குறைகள் இருக்கு, என்ன ஆசைகள் இருக்கு, எது கஷ்டப்படுத்துது, இப்படி எல்லாத்தையும் நீங்க சொல்லி முறையிடுவீங்க. எல்லாத்தையும் சரி பண்ணி கொடு தெய்வமே, எனக்கு வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை காமிங்க, பரீட்சையில என்னை பாஸ் பண்ண வை, இந்த வேலை எனக்கு கிடைக்கிற மாதிரி செய், இந்த மாதிரி உங்களோட எல்லா முறையீடுகளையும் நீங்க கடவுள்கிட்ட கேட்பீங்க, நீங்க சொல்லுவீங்க. ஸ்டெப் 3, வேண்டுதல் செலுத்துறது. அதுதான் நம்ம கிராட்டிடியூடுன்னு சொல்லுவோம். நன்றி தெரிவிக்கிறது, வேண்டுதல் செலுத்துறதே it's a token of gratitude. நன்றி செலுத்துறதுக்காக இப்போ இது எனக்கு நடந்தா நான் உருண்டு கொடுக்குறேன், நான் நிறைய பேருக்கு அன்னதானம் பண்றேன், பாத யாத்திரை வரேன், இந்த மாதிரி நிறைய வேண்டிப்போம். இதை நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தா உங்களை ஒரு கமிட்மெண்ட்டுக்கு தள்ளுற மாதிரி இங்க நம்ம இறைவனை ஒரு கமிட்மெண்ட்டுக்கு தள்ளுறோம். ஸோ அவர் இதுல கமிட் ஆயிட்டாரு, கடவுள் கண்டிப்பா செஞ்சிருவாரு அப்படின்ட்டு நீங்க முழுசா நம்பிடுவீங்க. அண்ட் இந்த இடத்துல நான் தான் இது எனக்கு செஞ்சு கொடுத்தா நான் இந்த வேண்டுதலை செலுத்துறேன்னு நான் வேண்டிட்டேன், அதை எப்படி இருந்தாலும் கடவுள் கண்டிப்பா செஞ்சிருவாரு. ஸோ அந்த வேண்டுதலை செய்யறதுக்கு நம்ம இங்க தயாராயிருவோம். இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா உங்களோட நம்பிக்கை ரொம்ப ஸ்ட்ராங்கா வேரூன்றப்படுது. இப்போ இதைத்தான் மேனிஃபெஸ்டேஷன்ல சொல்றாங்க. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்கா நம்புறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு அந்த விஷயம் கிடைக்கும் அப்படின்னு. இந்த இடத்துல நீங்க வேண்டுதல் அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்கிறனால உங்களோட நம்பிக்கை 100% ஸ்ட்ராங் ஆகுது. அந்த நம்பிக்கையே உங்களுக்கு அந்த விஷயத்தை அடைய செய்யும். Like you claim it, உங்களுக்கு அது கிடைச்சிரும். Which is similar to manifestation. இப்போ இதவே நம்ம மேனிஃபெஸ்டேஷன்ல எப்படி இந்த நம்பிக்கையை வேரூன்றோம், அதுக்கு நம்ம பல டெக்னிக்ஸ் யூஸ் பண்றோம், ரைட்? இந்த மேனிஃபெஸ்டேஷனுடைய அடிப்படை என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இப்போ என்ன பார்க்குறேன், என்னுடைய புரிதல், என்னுடைய அனுபவம் இதுல என்னவா இருக்கு அப்படின்னா, கடவுள் உங்களை உருவாக்கும் போதே உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே உருவாக்கிடுறாரு. லைக் இறைவன் படைக்கும் போதே உங்களுக்கு தேவையான படைப்புகளையும் சேர்த்து படைக்கிறாரு அப்படின்றத தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ். ஒரு குழந்தை உருவாகும் போதே அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் தேவை. அந்த தாய் டெலிவரிக்கு முன்னாடியே பால் ஊற ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த குழந்தை வெளியே வரும்போதே தாய்ப்பால் தயாராக தான் இருக்கும். அந்த குழந்தை உருவாகும் போதே அந்த தாயும் தயாராவாங்க. தாயும் mentally, physically the mother gets prepared. அந்த முதல் பால் அவங்க வெளியில வந்தோடனே முதல் பால் வருது இல்லையா, அது முன்னாடியே ஊறி இருக்கும், அதுதான் சீம்பால். ஸோ அந்த பாலை குடிக்கும்போது அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷனுமே கிடைக்குது. அப்போ இது ஆல்ரெடி கிரியேட் ஆயிருக்கு, கரெக்டா? It is just that அந்த குழந்தை வெளியே வந்து அவங்களோட அந்த சாப்பாடை அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. இதவே நீங்க இன்னும் பெரிய அளவில் யோசிச்சு பார்த்தா, உங்களை படைக்கும் போதே உங்களுக்கு தேவையான எல்லாமே இங்க படைக்கப்பட்டிருக்கு. அதை நீங்க தான் கிளைம் பண்ணிக்கணும். ஸோ இது முழுக்க முழுக்க உங்களுடைய கடமை.
ஆர் நம்ம பொறுப்பு. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும், ஆர் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க கண்டெடுக்கணும். அதுதான் manifestation. So the creator has given you brain to think. இந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா உறுப்புகளுமே நீங்க பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு மூளை கொடுத்துருக்காரு அப்படின்னா அந்த மூளையை நம்ம பயன்படுத்தணும். இப்போ அந்த பிரெயினை நம்ம யூஸ் பண்ணி தான் நமக்கு தேவையான பொருட்களை நம்ம அட்ராக்ட் பண்ணிக்கிறோம். நமக்கு என்ன தேவை அப்படின்றது உங்களோட மூளை தான் உங்களுக்கு இண்டிகேஷன் கொடுக்குது. உங்களுக்கு பசி வந்தா your brain is indicating, நீங்க போய் அந்த சாப்பாடை எடுக்கணும், நீங்க சாப்பிடணும் அப்படின்னு. அப்போ அந்த பிரெயினை தான் நம்ம இந்த இடத்துல பயன்படுத்த போறோம். உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க யோசிக்கிறீங்க, அதை சார்ந்து நீங்க செயல்படுறீங்க, அது போய் நீங்க அடைய நினைக்கிறீங்க, which is manifestation again. இப்போ மேனிஃபெஸ்டேஷனை இன்னும் விவரமா பார்ப்போம். இதை பொறுத்தளவு you work with your brain. நீங்க உங்களோட வேலை பார்க்குறீங்க, உங்க உள் உணர்வுகளோட நீங்க செயல்படுறீங்க, நீங்களே உங்களை செதுக்குறீங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ, எதெல்லாம் நீங்க ஆசைப்படுறீங்களோ அதுக்கேத்த மாதிரி நீங்க உங்களை தயார்படுத்துறீங்க. நீங்க உங்களை ஒரு மேக்னெட்டா தயார்படுத்துறீங்க, உங்களை ஒரு காந்த சக்தியா உருவாக்கிக்கிறீங்க, so that you attract the things that you like in life. மேனிஃபெஸ்டேஷனுடைய idea R அடிப்படையே everything is available and it already exists. அதாவது எல்லாமே ஏற்கனவே தயாரா இருக்கு அப்படின்றது தான். So you are going to choose உங்களுக்கு எது வேணும் அப்படின்றத சூஸ் பண்ணி அதில் கவனம் செலுத்தி அதை உங்களுக்கு ஈர்த்துக்கிறீங்க. உங்க நம்பிக்கையை, உங்களோட பிலீஃப் சிஸ்டமை நீங்கள் ஃபைன் டியூன் பண்ணுறது தான் இதோடைய ஃபர்ஸ்ட் பேசிக் ப்ராக்டிஸ். இப்போ ஒரு விஷயத்த ஆசைப்படுறீங்க, ஆனால் அது எங்கே ஆரம்பிக்க, எப்படி எதுலேருந்து தொடங்க, இது எதுவுமே தெரியல. நீங்கள் ஆசைப்படுற விஷயம் அங்கே இருக்குது, but how to go and get that அப்படின்னு ஒரு ரொம்ப ஒரு கன்ஃபியூஸ்ட் ஸ்டேட்டில் இருக்கீங்க, பெரிய குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல you manifest it by focusing on it continuously. விடாமல் நீங்கள் அந்த விஷயத்து மேலேயே கவனம் செலுத்திட்டே இருக்கிறது தான் இந்த கன்ஃபியூஷனை உங்களுக்கு சார்ட் அவுட் பண்ணும். அதாவது ஒரே விஷயத்துல நீங்க கவனம் செலுத்திட்டே இருக்கும்போது உங்களுக்கு நீங்களே ஞாபகப்படுத்திட்டே இருக்கீங்க, உங்களுக்கு இதுதான் தேவை அப்படின்றத, இதுதான் என்னுடைய அல்டிமேட் கோல் அப்படின்னு நீங்க ஒரு ஃபில்ட்ரேஷன் மோடுக்கு போயிருவீங்க. உங்களுக்கு எது ரொம்ப முக்கியம், உங்களுக்கு எது ப்ரையாரிட்டி அப்படின்னு உங்க பிரெயின் அதை ஃபில்டர் பண்ண ஆரம்பிச்சிரும். இப்போ நீங்க சிகப்பு கார் வேணும் அப்படின்னு நீங்க manifest பண்றீங்க அப்படின்னா, நீங்க சிகப்பு கார் மேல ஃபோக்கஸ் பண்ணி manifest பண்ணும்போது you automatically declare, எனக்கு சிகப்பு கார் தான் வேணும், எனக்கு வேற எந்த கலரும் வேண்டாம் அப்படின்றத நீங்க சொல்லாம உங்க பிரெயினுக்கு தெரியப்படுத்துறீங்க. இப்போதான் அந்த ஃபில்டர் மோட் ஆன் ஆகும். உங்களுக்கு வேற எந்த நிறமும் அவ்வளோ பிடிக்கல, உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு அந்த சிகப்பு கார் தான் வேணும், இந்த நிறம் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்க பதிவு பண்ணிடுறீங்க.
இது உங்களை இன்னும் தெளிவுபடுத்தும். ஸோ நீங்கள் அந்த விஷயம்தான் வேணும் அப்படிங்கும்போது இன்னும் அதிவேகமாக அதை நோக்கி செயல்படுவீங்க. உங்களுக்கு சிகப்பு கார் சம்மந்தமான அதை சார்ந்து வர டாபிக்ஸ் எல்லாமே உங்களோட அட்டென்டிவ்னஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ நீங்கள் அதை நோக்கி இன்னும் நெருங்கி செயல்படுவீங்க. இப்போது நிறைய manifestation கோச்சஸ் சொல்லியோ இல்லை lawofattraction videos மூலியமாவோ ஒரே விஷயத்தை பார்த்துருப்பீங்க. Believing, feeling the emotion of already having it. ஏற்கனவே கிடைச்சதாக நீங்கள் நம்பி அதை ஃபீல் பண்ணணும். ஏற்கனவே நடந்துருச்சு அப்படி ஃபீல் பண்ணணும். இந்த ப்ராக்டிஸ் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும், ஒரு மன நிம்மதி கொடுக்கும், ஒரு திருப்தி அண்ட் ஹாப்பியாக ரிலாக்ஸ்டாக உங்களை ஃபீல் பண்ண வைக்கும். இப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த இல்லாமையில ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க. ஐயோ இது என்கிட்ட இல்லையே, இது எனக்கு எப்போ கிடைக்குமோ, அப்படியே அதுக்கு அடுத்த லெவல், ஐயோ இதை நான் manifest பண்ணுறதுக்குள்ளே எனக்கு அடுத்த பில் வந்துருமோ, அதுக்கு அடுத்த லெவல், அப்போ அடுத்த பில் என்னால் கட்ட முடியாமல் போயிருமோ, அப்படியே லெவல் கூடிட்டே போக போக உங்களுக்கு தேவையான விஷயத்து மேலே நீங்கள் கவனம் செலுத்துகிற அந்த டைம் அண்ட் எனர்ஜி இது எல்லாத்தையுமே உங்களோட இல்லாமையில நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களோட டைம் அண்ட் எனர்ஜி எல்லாமே இதில் குறையாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டெக்னிக்கை வந்து சில கோச்சஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது இப்போது ஃபேமஸ் ஆயிருச்சு. அது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதத்தில் அவங்களோட அனுபவங்களை கலந்து சொல்கிறாங்க. ஸோ இது எதனால இந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே நடந்ததாக நம்பணும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா இனிமேல் நீங்கள் அந்த விஷயத்த பண்ணும்போது உங்களுக்கு இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னு தெரியும். So you can do it perfectly அப்படின்றனால தான் இந்த விவரத்தை நான் கொடுத்தேன். அதனால தான் இந்த ப்ராக்டிஸை நம்ம செயலுக்கு கொண்டு வரோம். ஸோ that நம்பிக்கை, positivity, உங்களோட ஊக்கம் இது எல்லாமே அதிகரிக்கும். அண்ட் உங்களை சுற்றி உங்களோட சூழல் எல்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டு எல்லாம் கைக்கூடி வர ஆரம்பிக்கும். ஓகே, இப்போ நான் ப்ரே பண்ணுறதா manifest பண்ணுறதா, இல்லை இது ரெண்டுமே பண்ணலாமா? அப்படி இது ரெண்டும் பண்ணலாம் அப்படின்னா நான் எப்படி இதை குழப்பிக்காம பண்ணுறது? என்னைய கேட்டால் நான் ரெண்டுமே பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் என்னுடைய கோல்ஸ், ஆசைகள் இது எல்லாத்தையுமே நான் வரிசைப்படுத்திப்பேன். அதை எழுதி வைக்கும்போது இன்னும் தெளிவு கிடைக்கும். அஃபர்மேஷன்ஸ் பயன்படுத்துவேன். அண்ட் தினம் ராத்திரி சப்லிமினல்ஸ் ரிப்பீட் மோட்ல கேட்பேன். என்னுடைய சப்லிமினல்ஸ் எனக்கு ஏற்ற மாதிரி நானே உருவாக்கிக்குவேன். அண்ட் சப்லிமினல்ஸ் எப்படி ஒர்க் ஆகும், அது உங்களோட பிரெயினை டியூன் பண்ணுறதுக்கு எப்படி உதவும் அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ that நீங்களும் சப்லிமினல்ஸ் பயன்படுத்தலாம். அண்ட் பிடிச்ச விஷயத்து மேலே கவனம் செலுத்துறது, நம்பிக்கை, இது எல்லாம் தாண்டி செயல், பிடிச்ச விஷயத்தை நோக்கி செயல்படுறது, I work towards it, இந்த பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணணும். நம்ம manifest பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட பிரெயினை டியூன் பண்ணி பிடிச்ச விஷயத்தை நோக்கி நம்ம செயல்பட்டால்தான் அது நமக்கு கிடைக்கும்.
இந்த உலகத்துல எல்லாத்துக்குமே ஒரு டைம் தேவை, ஒரு டைம் லைன் வேணும் இல்லையா? ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா ஒரு பொண்ணு பார்க்கணும், மாப்பிள்ளை பார்க்கணும், மண்டபம் பார்க்கணும், நிறையா டைம் எடுக்கும். எல்லாத்துக்குமே ஒரு டைம் எடுக்கும். ஸோ ஒரு சில விஷயங்கள் சமயம் எடுக்கும்போது, லைக் என் சைட்ல இருந்து என்னால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ நான் எல்லாமே செஞ்சுட்டேன். நான் வந்து இந்த பரீட்சைக்கு படிக்கணும் அப்படின்னா நான் படிச்சுட்டேன், நான் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டேன், நான் சப்மிட் பண்ணிட்டேன், ஃபீஸ் பே பண்ணிட்டேன், இது எல்லாமே பண்ணிட்டேன், என் சைட்ல இருந்து எல்லாம் பண்ணிட்டேன். ஆனால் இன்னும் எனக்கு வந்து எக்ஸாம் டேட் இன்னும் அனௌன்ஸ் ஆகலை, ஆர் என்னோட கால் லெட்டர் இன்னும் வரல. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் உங்கள் சைட்ல இருந்து நீங்கள் எல்லாமே செஞ்சுட்டீங்க. இதை வந்து வேற யாரோ அப்ரூவ் பண்ணணும், வேற யார் கையிலையோ தான் இருக்கு, like my part is over அப்படின்ற இடத்துல இப்போ நான் வந்து வெயிட் பண்றேன், வெயிட் பண்றேன், என்னுடைய ஆசை தாமதமாயிட்டே இருக்கு இப்படின்ற இடத்துல ஐ ப்ரே. ஸோ நான் ஒரு கோவில் போவேன், பூஜையில் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். நான் என் சைட்லேருந்து எல்லாமே பண்ணிட்டேன், இதுக்கு மேலே நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், எனக்கு அது நேரம் சீக்கிரம் கைக்கூடி வரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இந்த கோவில் வந்ததுக்கு எனக்கு நன்றி அப்படின்னு பேசிக் திங்ஸ்ல இருந்து ஆரம்பித்து நன்றி சொல்ல ஆரம்பிப்பேன், which is gratitude. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் நினச்சி சந்தோஷப்படுவீங்க. அப்போ உங்களோட ஹாப்பினஸ் வந்து ரைஸ் ஆகும். உங்களோட அந்த எமோஷன் ரைஸ் ஆகும்போது நீங்கள் ஆசைப்படுற அந்த விஷயத்த சொல்லும்போது அதே ஹாப்பி எனர்ஜிலேயே நீங்கள் வைப்ரேட் ஆவீங்க, which actually attracts it more easier. So சின்ன சின்ன விஷயத்துல ஆரம்பிப்பேன். என்னால் இன்னைக்கு வந்து ப்ரே பண்ண முடியுது, டிராஃபிக்லேருந்து நான் கரெக்ட் டைமுக்கு வந்துட்டேன், அந்த சூழலை அமைச்சு கொடுத்ததுக்கு நன்றி, இந்த மாதிரி சொல்லும்போது ஸோ உங்களுக்கு அந்த கடவுள் கூடவே துணை இருக்காருன்ற ஃபீல் வரும். உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஃபீல் வரும். இப்படி நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு நடந்த நல்ல விஷயத்த எல்லாமே நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க, உணர ஆரம்பிப்பீங்க. இப்போ ஃபைனலாக உங்களோட விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க, இந்த மாதிரி இந்த வேலையை நான் வந்து ரொம்ப நாள் காத்துட்டே இருக்கேன், என் சைடு இருந்து என்னோட பங்களிப்பு எல்லாமே நான் பண்ணிட்டேன், இப்போ இது அப்ரூவல் ஆகணும், இது எனக்கு நடக்கணும், ஆனால் இது தாமதமாயிட்டே இருக்கு, இதை எனக்கு நீ செஞ்சு கொடு, எனக்கு நீ துணையா இரு. அதாவது நான் என்ன ஆசைப்படுறேன், நான் என்ன manifest பண்றேன், நான் அதுக்கு என்ன மாதிரியான ஒர்க் எஃபர்ட்ஸ் போட்டிருக்கேன், நான் எப்படி அதுக்கு செயல்பட்டிருக்கேன், எதை நோக்கி போறேன், எவ்வளோ உழைப்பு போட்டிருக்கேன், இது எல்லாமே உங்களோட கவனத்துல இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். I know it is in your vision. நீங்க அதை பார்த்துட்டு தான் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். கடவுளே, இந்த தாமதம், எனக்கு நடக்கிற எல்லா விஷயமும் எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு நான் முழுமையா நம்புறேன். இது எனக்கு சீக்கிரம் கிடைக்கும், இதை நீ எனக்கு கொண்டு வந்து சேர்த்துருவ அப்படின்றதும் தெரியும்.
ஸோ இந்த manifestation பயணத்தில் நீ என் கூடவே இருந்து எனக்கு கரெக்டான பாதையை வழி நடத்தி கொண்டு போ, எனக்கு தேவையான பேஷன்ஸை கொடு. நான் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டேன், ஆனால் அது தாமதமாகுது அப்படின்னு நான் யோசிக்கும் போது எனக்கு தேவையான அந்த பொறுமையை எனக்கு கொடு அப்படி வேண்டிக்கோங்க. பொறுமை, நம்பிக்கை, தெளிவு, தைரியம் இது எல்லாத்தையும் எனக்கு கொடுத்து என் கூடவே என்னைய வழி நடத்தி எனக்கு தேவையான விஷயத்தை நான் manifest பண்ணி அடையும் போது எனக்கு உறுதுணையா இரு, இப்படி நான் வேண்டிக்குவேன். இது எனக்கு ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. இது உங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல எனக்கு நல்லா தெரியும், என்ன உருவாக்குன தெய்வம்க்கு எனக்கு என்னெல்லாம் வேணும், எனக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்றதையும் ஆல்ரெடி உருவாக்கி வச்சுட்டாரு அப்படின்றத. அதை கண்டெடுக்கிறது என் பொறுப்பு, முழுமையா என்னுடைய பொறுப்பு. அதுக்கு நான் சில manifestation டெக்னிக்ஸை பயன்படுத்துவேன். ஸோ இந்த டெக்னிக்ஸை பொறுத்தளவு உங்கள் பிரெயினை நீங்கள் முழுமையாக நம்ப வைக்கணும். அந்த லிமிட்டிங் பிலீஃப் அப்படின்ற அந்த மோடை நீங்கள் எரேஸ் பண்ணணும். ரொம்ப லிமிட் பண்ணி உங்களோட நம்பிக்கையை குறுக்கிய நம்பிக்கை இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் பிரேக் பண்ணணும். அதுக்கு தான் நம்ம சில டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கையை பிரேக் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான மெத்தட்ஸ் அப்ளை பண்ணலாம் அப்படின்றது ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை சார்ந்தது. ஸோ இப்போ 369 மெத்தட் எடுத்துக்கிறோம், ஆர் விஷுவலைசேஷன் மெத்தட் எடுத்துக்கிறோம். இது எல்லாமே எல்லாருக்குமே அப்படியே ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டால் ஒவ்வொருத்தருடைய அனுபவம்னு ஒன்று இருக்குது. லைக் சைல்ட்ஹுட் டேஸ்லேருந்து, சின்ன வயசுலேருந்தே லைக் என்னால் எதுவுமே முடியாது அப்படின்னு ஆழமாக நம்புகிறவங்களை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஹீல் பண்ணுவோம். அதுலேருந்து அந்த நம்பிக்கையை வெளியே கொண்டு வருவோம். உங்களாலேயும் எல்லாம் முடியும் அப்படின்ற அந்த நம்பிக்கையை ஃபைன் டியூன் பண்ணுறதுக்கு நிறையா டெக்னிக்ஸ் அப்ளை பண்ண வேண்டியது வரும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டெக்னிக் ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி எனக்கு என்னெல்லாம் டெக்னிக்ஸ் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்றத நான் அந்த சேனலில் ஷேர் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கும் என்னோட சேர்ந்து பயணிக்கணும், என் கூட சேர்ந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், நம்ம சேர்ந்து முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் போடுங்க, ஒரு கமெண்ட்டும் போடுங்க. So that I will get to know உங்களுக்கு இந்த மெசேஜ் வந்து சேர்ந்துச்சு அப்படின்றதுல எனக்கும் ஒரு திருப்தி இருக்கும். அண்ட் நான் ப்ரே பண்ணும்போது எனக்கு ஒரு மன நிம்மதி, positivity கிடைக்கும், நம்பிக்கை கூடும், என்னுடைய பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். சிலருக்கு இதில் மாற்று கருத்து இருக்கலாம், ஏன்னா ஒவ்வொருத்தருடைய அனுபவம் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இந்த சேனல்ல வெறும் புக்ஸ், கோச்சஸ்ட இருந்து வந்தது, ட்ரைனிங் செஷன் இதெல்லாம் தாண்டி அனுபவங்களை நம்ம பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்றது it is limitless, அதுக்கு எல்லையே இல்லை. ஸோ நம்ம இன்னும் ஆழமாக நிறையா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய ஆசையாக இருக்குது. நம்ம சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. வித் மோர் லவ், உங்கள் கீ. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். Thank you.